Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்வாங்க. அதாவது ஒரு குழந்தையை பெற்று எடுக்கும்போது நிறைய வலி வேதனையோட தான் ஒரு தாய் பெற்று எடுப்பா. ஆனால் அதை விட அந்த வலியை விட அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது அந்த வலியெல்லாம் நமக்கு காணாமல் போய் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, என் மகன் நல்லா இருக்கானா, உன் பையன் சூப்பராக பண்ணிட்டு இருக்கான், உன் மகன் சாதிச்சிட்டான்றதோ இல்லை அந்த குழந்தையோட சின்ன சின்ன வெற்றியை பார்க்கும்போது நம்ம பெற்று எடுக்கும்போது அந்த குழந்தைக்கு நம்ம பார்க்கற சந்தோஷத்தை விட அவன் ஜெயிச்சு நிற்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த ஒரு சந்தோஷம் பூரிப்பு அந்த எளிய தாயோட முகத்துல பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு தெரியல, அந்த பாட்டு, அந்த அப்பா அம்மாவோட எமோஷன்ஸ், முத்துக்குமரனோட அந்த பார்வை. அவங்க வந்து ஸ்டோர் ரூம்லேருந்து அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வராங்க. முத்து ஃப்ரீஸில் இருக்கார். அப்படியே அவங்க அப்பா அம்மாவை ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்களேன். அந்த பார்வையில் அன்பு, பாசம், ஏக்கம். இத்தனை நாட்கள் நம்ம அப்பா அம்மாவை விட்டுட்டு அப்படி நம்ம இருக்கவே மாட்டோம். நம்ம என்னதான் வந்து வேலைக்காக வெளியூரில் இருக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம அம்மா அப்பாட்ட நமக்கு ஒரு மன கஷ்டம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம அம்மா அப்பாட்ட சொல்லுவோம். ஏன்னா உண்மையாக இந்த உலகத்தில் அவங்க மட்டும்தான் நமக்கு ஆறுதல் சொல்கிற ஒரு பர்சனாக நம்ம பார்ப்போம். ஆனால் அதையெல்லாம் கடந்து அந்த 80 நாட்கள் எந்த ஒரு அவங்க கூட கான்டாக்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்கள பார்க்கும்போது எனக்கு முத்துவோட அந்த பார்வை இருந்தது பார்த்தீங்களா, ஒரு குழந்தைத்தனமான ஒரு பார்வை இருந்தது. அந்த பார்வையில் நிறைய வலி, ஏக்கம், அன்பு, காதல் எல்லாத்தையுமே என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அவருடைய திரும்பி பார்வை இருந்தது இல்லையா, அதுவே நான் ஆஃப் ஆயிட்டேன். அப்புறம் அம்மா ரொம்ப வந்து நம்ம அம்மாவை பார்த்தா எப்படி இருக்கும், அம்மா வந்து கட்டி பிடிச்சி அழுதது, அந்த ஒரே ஊரில் ஒரு அம்மா அப்பா அப்படின்ற பாடல் கேட்கும்போது ஒரு மாதிரி தெரியல என்னன்னு தெரியல, கண்ணில் தண்ணி வர அளவுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தது. ரொம்ப எதிர்பார்த்த ஒரு அப்பா அம்மா. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, முதல் நாள் முத்துக்குமரன் வந்து அந்த ஸ்டேஜில் நின்று பேசும்போது, நம்ம சேதுநாட்டை பேசும்போது சேதுனா சொல்லியிருப்பார், முத்துக்குமரன் நீங்கள் சூப்பராக பேசுனீங்க, ஆனால் உங்கள் அம்மா அதை விட சூப்பராக பேசுனாங்க, வெறும் 7வது தான் படிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, ஆனால் என் புள்ள நல்லா படித்து இப்படி வரணும் அப்படி வரணும்னு புக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து என் பிள்ளைய இவ்வளோ நல்லா உங்கள் அம்மா வளர்த்துருக்கிறத பார்க்கும்போது வெறும் 7வது படிச்சிங்கன்னு சொல்கிறவங்க இந்த அளவுக்கு குழந்தைய வளர்த்துருக்காங்களா அப்படின்னு சேதுனா பேசுனது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நம்ம காலையில கூட பேசணும் இல்லையா, ராணுவோட அம்மாவை வச்சு பேசும்போது ஒவ்வொரு பேரண்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. ஒருத்தர் அன்பை கொடுத்து அந்த குழந்தைக்கு உலகமே தெரியாம வளர்க்குறாங்க, ஒருத்தர் அன்பையும் கொடுத்தா அதளவுக்கு கண்டிப்பும் கொடுத்து இந்த உலகம் இப்படி இருக்கும், இதுல இப்படிலாம் சர்வை பண்ணணும்னு சொல்லி கொடுக்கவும் செஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு பேரண்டா வந்து என்னால் அவங்கள பார்க்க முடிஞ்சது. அண்ட் அவங்க அப்பா பேசின வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப இயல்பா இருந்தது. ஸோ எல்லா பேரண்ட்ஸுமே ஒரு விதத்துல ஸ்கோர் பண்ணிட்டாங்க. பட் இவங்க ஏதோ நம்மளால கனெக்ட் பண்ற மாதிரி இருந்தது. அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசினாங்க, லைக் நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே வந்து ஏதோ நம்ம வீட்டிலேருந்து ஒரு அம்மா பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேசிட்டு அடுத்தா பெட்ரூம்ல வச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா சொன்னாங்க இல்லையா, நல்லா விளையாடு சாமி, நீ நல்லா தான் விளையாடுற, இன்னும் நல்லா விளையாடு சாமி அப்படின்னதாகட்டும். அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம பரம்பரைக்கு இது பெருமை சாமி அப்படின்னாங்க இல்லையா. அது ஒரு மிடில் கிளாஸாக என்னால் கனெக்ட் பண்ண முடியுது. இப்போ நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்துட்டு டிவியில் சின்னதாக ஒரு ரோல் வந்துட்டோம்னாலே நம்ம ஒரு ஆடியன்ஸாக உட்காந்துருந்தா கூட, ஏய் அங்கே பாரு டிவியில் நான் வந்துட்டு, ஏய் அங்கே பாரு என் பேர் வந்துருச்சு அப்படின்னு நம்மளாம் சந்தோஷப்படுறோம். அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து நம்ம வந்துட்டு நம்ம மகன் அங்கே போய் நிற்கிறான், டிவியில் இத்தனை கோடி மக்கள் பார்க்குறாங்க, அவன் டைட்டில் வின் பண்ண போகிறான், அவனை இத்தனை பேர் அவனுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க, முத்துக்குமரன் முத்துக்குமரன் இத்தனை பேர் அவனுக்காக பேசும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு அது எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கும். பரம்பரைக்கே பெருமை அப்படின் போது இப்போ இப்போது ஒரு பெரிய செலிபிரிட்டி ஃபேமிலி எடுத்துக்கோங்களேன், அவங்க அப்பா ஒரு ஆக்டர், அவங்க அம்மா ஒரு ஆக்டர், அப்படியே அவங்கெல்லாம் வந்து ஃபேமிலியாக வந்து அப்படியே செலிபிரிட்டியாகவே இருந்து வாழ்ந்துட்டாங்க. அந்த ஒரு எலைட் பீப்புள் அப்படின்ற மாதிரி அவங்களாம் வாழ்ந்து அவங்களுக்கு சேனலில் வர்றதாகட்டும் இல்லை பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே இருக்கிறது தான், டே டு டே நாங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளை மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து போன ஒரு பையன், ஒரு எளிய தாயின் மகன் அப்படின்னு நம்ம அசீம் ப்ரோ சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து போய் இன்னைக்கு சாதிச்சு நிற்கும் போது இது பெரிய சாதனையானா டெஃபினட்டாக இது ஒரு பெரிய சாதனைங்க. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண கேம் கிடையாது. உங்களை மென்டலி ஃபிசிக்கலி எல்லா விதத்துலையும் அடித்து காயப்படுத்தி ஒடிச்சு உட்கார வச்சு அதுலேயும் நீ எந்திரிச்சு நிற்கிறியான்னு பார்க்குறதா இந்த பிக் பாஸ் கேம். அதில் ஒருத்தன் எந்திரிச்சு நிற்கிறான், அது ஒரு சாதாரண நம்ம வீட்டு பையன் எந்திரிச்சு நிற்கிறான்றது நமக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அம்மா சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, நம்ம பரம்பரைக்கே நீ பெருமை தேடி கொடுத்துட்டப்பா அப்படின்னு, அதெல்லாம் இந்த ஒரு வார்த்தை போதும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை பெற்றவங்க நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறாங்க இல்லையா, என் பிள்ளை சாதிச்சிட்டான் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க இல்லையா, நம்ம அவார்ட் வின் பண்ணுறோம், நம்மளை 10 பேர் பாராட்டுறாங்க, நமக்கு பணம் தராங்க, அதெல்லாம் செகண்டரி. நம்ம யார் முன்னாடி சாதிச்சு காட்டணும் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா முன்னாடி. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும், என் பிள்ளைய நான் இன்னைக்கு நல்லா பார்த்துக்கிறேன், என் காலத்துக்கு அப்புறமும் என் பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதெல்லாம் வேற லெவல். நம்ம அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போதே நம்ம சாதிச்சு அவங்க முன்னாடி காட்டி ஒரு நம்பிக்கை கொடுக்குறோம் இல்லையா, ஹேட்ஸ் ஆஃப் முத்துக்குமரனுக்கு. அதுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடத்துலையும் படுத்து கஷ்டப்பட்டுருக்கேன், இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி வந்திருக்கேன். நம்மள மாதிரி ஒரு சாதாரண பையன் இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இந்த இடத்துல வந்து நின்று அவனை பெற்றவங்க சந்தோஷப்படுறாங்க இல்லையா, இந்த மாதிரி ரொம்ப இமோஷ்னலாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. இப்போ தான் அருணோட ஃபேமிலி வந்திருக்காங்க, அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் அந்த முரண் அதெல்லாம் வந்து நம்ம ப்ரோமோவில் பார்த்ததெல்லாம் இனி தான் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். அண்ட் முத்துக்குமரன் ஃபேமிலிக்காக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம்மள ஒருத்தர் அங்கே போய் நிற்கிற மாதிரி இருக்குது, அது பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. பாப்போம் அது எப்போ வரப்போகுது, அதில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.